Hello friends, welcome to RaYaRa's cooking vlog. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புடலங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு வந்து நான் பேனில் இந்த மாதிரி ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து யூஸ்வலாக எப்பவும் நம்ம பண்ணுற புடலங்காய் பொரியல் மாதிரி இருக்காது. இது கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் புடலங்காய் பொரியல் அப்படின்னா தாளிச்சிட்டு புடலங்காய் போட்டுட்டு தேங்காய் போட்டு விட்டுருவாங்க. இப்போ நம்ம வந்து அதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். எண்ணெய் ஆட் பண்ணி முடித்தோடனே கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. அதுக்குள்ளே நான் சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை, வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து இதில் வெட்டி வச்சுருக்க புடலங்காவை நான் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா இந்த அளவுக்கு ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் பொரியலுக்கு. இதை லைட்டாக இப்படி வதக்கி விட்டுருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்னலாம் போடுறேன்ட்டு உங்களுக்கு தெரியும். இது புடலங்காய் பொரியல் தானே அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதில் நான் லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். தேவைக்கு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட்டும் நான் அது மாதிரி தேவைக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவு போதும். அப்புறமா நம்ம தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா அந்த புடலங்காய் வேகிறதுக்காக. இது அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும். நான் அது கூடவே கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு பத்தை போல் தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கேன். இது போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு வாட்டி எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடவே நான் ரோஸ்டடாக வறுத்து வேர்க்கடலையை அரைச்சிருக்கேன். அதுவும் போடுங்க, சூப்பராக இருக்கும். புடலங்காய் பொரியல் நீங்கள் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ நல்லா அந்த தண்ணி சுண்டி வந்துருச்சு. நான் இப்போ அதில் வந்து தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நம்ம தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணது நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இப்போது ஒன்றும் பாதியாக அரைச்சி வச்ச வேர்க்கடலை தூளை நான் போடுறேன். இது எதுக்காக அப்படின்னா இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது போட்டிங்கன்னா சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எல்லாம் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் ஆகி வந்துச்சுன்னா அந்த வேர்க்கடலை வந்து ஃபுல்லாக மையாக அரைக்கக்கூடாது. இப்படி தெரியுதுல்ல இந்த வேர்க்கடலை உங்களுக்கு, அந்த மாதிரி கடித்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நம்ம vlog இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இப்போது நான் இந்த ஸ்டேஜில் துருவி வச்ச தேங்காவும் ஆட் பண்ணுறேன். அது கூடவே நான் கொத்தமல்லி துருவினதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், இந்த புடலங்காய் பொரியல் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்களேன்.
கீழே நமக்கு எந்த ஒரு தண்ணியுமே இல்லை. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம பிளேட்டிங் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாம்.
இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ராயரா வ்ளாகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye friends.